ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ காக்கட்டாங்கொல்லிக்கு வந்திருக்கோம். இது அரும்பு கொல்லிக்கு. இது முள்ளெரும்புலேயே இருக்கும், ஆனால் இதில் வாசனை வராது. பார்க்கறதுக்கு எல்லாம் அங்கே தூரத்தில் எல்லாம் வெள்ளை வெள்ளையாக தெரியுது. என்னென்னு சரி கிட்ட போய் பார்த்தா தான் தெரியும். வாங்க போய் பார்க்கலாம். இதெல்லாம் பறிச்சிட்டு இருக்காங்க, அங்கே பறிச்சிட்டு இருக்காங்க. அங்கே போகலாம் வாங்க. நம்ம இப்போ பூக்கொல்லிக்கு வந்துட்டோம். பாருங்கள், காக்கட்டான் பூ வச்சுருக்காங்க. இதெல்லாம் பூ பறிச்சிட்டாங்க, அரும்பு மொக்கு பறிச்சிட்டாங்க. இதெல்லாம் பூ எவ்வளோ பூ இருக்குது பாருங்கள். இதெல்லாம் இந்த இது போல் முறுக்கு முடக்கு உந்தெல்லாம் வாங்க மாட்டாங்க. இது தெரியுதுங்களா? இது போல் முடக்கு வந்த பூலாம் வாங்க மாட்டாங்க. அது பறிக்காத விட்றோம்ல, அது முடக்கு வந்து பாருங்க. இது இது இப்போ முடக்கு உந்தெல்லாம் வாங்க மாட்டாங்க கடைக்காரவங்க. அதனால் அது பறிக்கலை. பறிக்காததுனால இவ்வளோ பூ இருக்குது நம்மளுக்கு. எல்லாம் பூத்து பூத்து காஞ்சி போய் எவ்வளோ தூரம் பாருங்கள். செடியாக என்ன நிலைமையில இருக்குது பாருங்கள். பெரிய poonthottam பூவாக பூத்து இருக்குது. எல்லாம் காக்கட்டான் தான். எவ்வளோ அரும்பு, எவ்வளோ பூ செடி பாருங்கள். எல்லாம் பெரிய பெரிய பூவாக பார்த்து பறிக்கணும். அது ஒண்டி தான் வாங்குறாங்க. இப்போல்லாம் இது இப்போ முடக்கு வந்தது பூவை சின்ன அரும்பாக இருக்கிறதுலாம் அதெல்லாம் வாங்க மாட்றாங்க. நம்ம கொல்லி இது வந்து ஒரு மூவாயிரம் கன்று வச்சுருக்கு. மூவாயிரம் கன்று வச்சதுல அப்படியே கன்று ஒன்று ஒன்று செத்தது போக மீதி உள்ளது தான் இருக்குது. ஏ பாருங்க, எல்லாமே பூ வச்சு பூ வச்சு செடியெலாம் இங்கெல்லாம் வீணாகுது. எல்லாம் நோய் தாக்கிடுச்சு. இங்கெல்லாம் நோய் நோய் தாக்கி இது போல் இதெல்லாம் ஆகுது. இது ஆனால் இது இதுக்கு இந்தாண்ட தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு உங்களுக்கு. இதெல்லாம் நோய் தாக்குனது. நோய் தாக்கிட்டு இங்கே துளிர் வைக்கிது. ஒன்று ஒன்றும் துளிர் வைக்கிது பாருங்கள். இது புது துளிர் வச்சா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். பழைய துளிர் தான் உங்களுக்கு அது போல் இருக்குது. இதுக்கு இந்தாண்ட பூவும் நல்லா இல்லை, எல்லாம் மொக்கு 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 மொக்கா. இதை பாருங்கள், சொத்து வந்த போல் போனது போல் எப்படியோ முனை கருகுது. இதெல்லாம் வந்து பாரு, இதெல்லாம் இருக்குது பாருங்கள். முனையெல்லாம் கருவி ஒரு மாதிரி ஆகுது. இந்த ஐட்டம் ஏமாத்தான் லாஸு. பூ சரியாக போகத்தான் இல்லை, முடக்கு வந்துன்னு வியாபாரியும் வாங்க தெரில. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம், இருக்கிறத வச்சு அப்படியே போயிட்டுருக்குது. ஆளும் வர மாட்றாங்க சரியாக. இது வந்து ஆளும் கிடைக்க மாட்றாங்க. ஒரு கிலோ எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபா கூலி. நூற்றி ஐம்பது ரூபா கூலி கொடுத்து நம்ம எடுக்கிறோம். இல்லை என்ன கட்டுப்படி ஆகுது? ச வரத்தே நம்மளுக்கு இரநூறுபா தராங்க ஒரு கிலோ பேரில். இல்லை நூற்றி ஐம்பது ரூபா போகுது. இது எங்கேருந்து இங்கே எவ்வளோ தூரம் பாருங்கள், எல்லாமே வேஸ்ட்டாக போச்சு பாருங்கள். வெறும் பூவாக தான் இருக்கும். கொடி கொட்டியும் கிடக்குது. எல்லாம் கீழே பாருங்கள். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கீழெல்லாம் அப்படியே கொட்டின்னு படுத்தும் கிடக்குது. அடியிலேருந்தே இதில் வைக்கும் பூ. இதே பாருங்கள், இங்கெல்லாம் அடியிலேருந்தே வைக்கும். இதெல்லாம் குனிஞ்சு எடுக்கணும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதெல்லாம் அடியிலேருந்து குனிஞ்சு எடுக்கிறது போகிறதுக்கு இதெல்லாம் அதுக்கே கழிச்சு விட்டது நம்ம.
தண்ணி தெளிச்சு தண்ணி கட்டி வை போட என்ன பொருளை வந்து வேண்டாம் போட நீங்கள்
இதே பாருங்கள், இதெல்லாம் கழிச்சு விட்டாச்சு. இந்த பொத பொதையாக இருந்தது, இது எல்லாமே கழிச்சு விட்டு வச்சுருக்கோம் நம்ம. இதெல்லாம் நம்ம கழிச்சு விட்டுட்டு அதுக்கு அந்தாண்ட வந்தால் தான் இதெல்லாம் துளிர்.
இல்லையா? அப்படி கிடையாது.
ரொம்ப பொற பெருசாக இருந்தது, ஒரு ஆளே போக முடியாத அளவுக்கு பெருசு இருந்தது.
அதே கூட சொல்கிறேன், போன வருஷமே நோண்டி போடக்கூடாது, சாயம் நோண்டாத, அம்மா அருமா இருந்தாலும் சரி சேல்ஸ் பண்ணி நான் தரேன், நோண்டவே கூடாது அப்படின்னு.
எல்லாத்தையும் அது இருக்கும்.
அழியாச்சு அழிக்கக்கூடாது, சீக்கிரம்
கட் பண்ணி விட்டோம்னா இருக்கும்.
மனசே வராது தெரியுமா? வச்சு உண்டு பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? ஆ
இதெல்லாம் பறிச்சுட்டு போகிறாங்க இப்போ தான்.
ஆ பூ வரல, அரை கிலோ முக்கால் கிலோ வருது. அதை வச்சிருந்து நான் என்ன பண்ணுறது? அது ஒரு மாசல
எல்லாம் பூ எடுக்கிறவங்கள ஃபோட்டோ எடுக்கிற அளவுக்கு.
பூ பறிக்கிறது எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு சொல்கிறான் ஐயா.
ஆ சரி.
எவ்வளோ பூ பூத்துருக்கு, எவ்வளோ தூரம் பாருங்கள்.
தெரியுமா?
இந்த செடியெல்லாம் வந்து எல்லாம் நோய் தாக்கிடுச்சு. இந்த செடிலாம்
அந்த மாரி ஆள்
அப்புறம் என்ன?
ம முடக்கு வந்து எவ்வளோ தூரம் செடி பூ.
இதை பற்றி அவ்வளோ செலவு பண்ணுறோட
காட்டு காட்டு.
ம்.
போகுது. ஆனால் காக்கட்டான் ஆறுநூறுவா கம்மியாக கிடையாது. இரநூறுவா போனாலும் நானூறுரூவா நிற்கும். ஒரு கிலோ பறிச்சா போதும் ஒரு ஆள் இரநூறுவாய்க்கு. அதுக்காக என்ன பண்ணுறது? கொள்ளை நமக்கு இப்போ பயிர் வீணாக போயிடுது. போன வருஷம் விலை விற்கல, தெளிஞ்சு தள்ளிச்சு. இந்த வருஷம் விலை விற்கிது, விலையில அப்படின்னு நினச்சிட்டு போக வேண்டியதுதான். இந்த அடிப்பட்ட மாரி இருக்குது இல்லை, சாயம் நினச்சா திட்டு திட்டா அது வந்து அழுகி போன பூ மாரி இருக்கும். அதனால தான் சாயம் நினைக்கிறதுக்கு பயப்படுறது. சாயம் நினைக்காத விற்றா தெரிஞ்சிக்காது பூத்துருக்குறான்னா.